Hi friends, welcome to Thennelli samayal. மல்லி இலை கொஞ்சம் தக்காளி வச்சு சிம்பிளாக ஹெல்த்தியாக இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சிம்பிள் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே லோ ஃப்ளேமில் நல்ல கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம இது போல் லைட்டாக வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு, இது ரெண்டுமே நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரே ஒரு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு 7 இல்லைன்னா 8 பச்சை மிளகா, அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா, எந்த மிளகானாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளி நல்லா மசீர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடும்போது சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சம் மல்லி இலையை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெட்டின மல்லி இலை 2 கை அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மல்லி இலை லைட்டாக வதங்கி நல்லா சுருண்டு வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுந்தை மட்டும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்க தக்காளி மல்லி இலைகளை இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தக்காளி மல்லி இலையோட பருப்பும் உளுந்தும் அரைச்சோன்னா அரைப்படாது, அதனால் ஃபஸ்ட்டே லைட்டாக பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் இல்லாமல் மல்லி இலை தக்காளி மட்டுமே வச்சு சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி ரெடி பண்ணிடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான மல்லி இலை தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, ராகி தோசை, சிறுதானிய தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.